அவங்கெல்லாம் தான் இந்திய எதிர் போராட்டத்தில் முன்னணியில் நின்றவங்க. விருதுநகர் சீனிவாசன், காளிமுத்து எல்லாம் அன்னைக்கு இந்திய எதிர் போராட்டத்தில் எங்களுடைய ஹீரோக்கள். அவருடைய வேலைக்காரி படத்தை பார்த்துட்டு நாத்திகன்னு சொல்றது வந்து ஒரு ஃபேஷனாக மாறிச்சு. பட்டை தீட்டிக்கிட்டு குங்குமம் வச்சுக்கிட்டு கதர் ஜிப்பா போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்த எம்ஜிஆர் எல்லாத்தையும் கழட்டி போட்டுக்கிட்டு திராவிட இயக்கத்துக்கு வேலைக்காரி படம் வெற்றி அடைஞ்ச கொண்டு வந்து சேர்ந்துட்டார். எல்லாத்தையும் பார்த்துட்டு தமிழ்நாடு இதுவரையிலும் காணாத ஒரு பெரிய போராட்டம் அது மாறினதுக்கு காரணம் மதுரையில் காளிமுத்து போன்றவர்களாம் தாக்கப்பட்ட அந்த சம்பவம் வந்து மாணவர்கள் மத்தியில் பெரிய கொதிப்பு ஏற்படுது. jayalalithaவை அவரை போல தாக்கி கேவலப்படுத்தி பேசுனவங்க யாரும் இல்லை.
ம்.
அவ்வளோ கேவலமாக பேசுனாங்க.
அதுக்கு காரணம் என்ன சார்? நான் அதான் முன்னாடியே கேட்டேன்.
அதாவது
வைகோ அவர்கள் வந்து திமுகல இருந்து அதிமுகவுக்கு போறதுக்கான காரணம் 2 முறை இருந்திருக்கு. காளிமுத்து அவர்கள் தான் காரணமா இருந்திருக்கு.
அவருக்கு வந்து சூழ்நிலையை உருவாக்குனாங்க.
வணக்கம் சார். சார், முன்னாள் சபாநாயகர் காளிமுத்து இப்ப இருக்கிற பல பேருக்குமே எப்படி தெரியும் அப்படின்னா, சீமான் அவர்களுடைய மாமனாரா நிறைய பேருக்கு தெரியும். சோ அவருடைய அரசியலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்களுக்கெல்லாம் ஒரு வருஷம் சீனியர் அவர். நாங்கள் கல்லூரியில் படிக்கும்போது மதுரையில் அவர் ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
அவங்கெல்லாம் தான் இந்திய எதிர் போராட்டத்தில் முன்னணியில் நின்றவங்க. காளிமுத்துவெல்லாம் தாக்கப்பட்டார்கள். தாக்கப்பட்டு அதில் ஜெயிலுக்கெல்லாம் போனார்கள். விருதுநகர் சீனிவாசன், காளிமுத்து எல்லாம் அன்னைக்கு இந்திய எதிர் போராட்டத்தில் எங்களுடைய ஹீரோக்கள். 65ல் நடந்த போது தமிழில் பேச ஆரம்பித்தார்னா பேசிக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ தமிழில் வல்லுநர், தீவிரமான திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்.
ம்.
கலைஞர் எம்ஜிஆர் தகராறு வந்தபோது ஆரம்பத்தில் கலைஞர்கிட்ட இருந்தார். அப்புறம் வந்து எம்ஜிஆர்கிட்ட போனார்.
ம். எம்ஜிஆர்.
கலைஞர் வந்து முரசொலியில் கட்டுரை எழுதினார். யார் போனதுக்கு நான் வருத்தப்படலை, காளிமுத்து போனதை நான் வந்து தனிப்பட்ட இழப்பாக நினைக்கிறேன்ற அளவுக்கு மக்களுடைய நெஞ்சத்தை கவர்ந்தவர். அவருடைய அந்தரங்க வாழ்க்கை கொஞ்சம் தகராறு பிடிச்சது. ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள். அதில் தெலுங்கு மனைவிக்கு பிறந்த பொண்ணு தான் சீமானுடைய மனைவி கயல்விழி. ஒரு கிறிஸ்தவ ஒரு மனைவி இருந்தாங்க. அவங்களுக்கு டேவிட் அண்ணாதுரைங்கிற பேரில் ஒரு பையன் ஒரு பொண்ணெல்லாம் இருந்தாங்க. அஃபிஷியலாக அவர் தான் வீட்டில் வச்சுருந்தார். அதுக்கப்புறம் இன்னொரு அம்மா இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா மூணாவது மனைவி. அவங்களுக்கு எல்லாமே தனித்தனியாக இது பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது மனைவிக்கு பிறந்த பசங்களை தான் வந்து பிரபல பட தயாரிப்பாளர் ஏஎல் சீனிவாசன், கண்ணதாசனுடைய அண்ணன் வீட்டில் வந்து அவங்க பொண்ணை கட்டிக்கிட்டாங்க. ரெண்டாவது மனைவியினுடைய. மூணாவது மனைவியினுடைய மகள் தான் இவர்கள்.
கயல்விழி. காளிமுத்து அவர்கள் திராவிட இயக்கத்துல ஒரு முக்கியமானவரா இருந்திருக்காரு இல்லையா? அதுக்கு காரணம் என்ன?
அந்த காலத்தில் ஈர்த்ததுமா அண்ணாங்கிற ஒரு 3 எழுத்து சொல்லு இடையெல்லாம் பைத்தியமாக வச்சிருந்தது. அது மாதிரி இனி ஒரு தலைவர் பொறப்பாராங்கிறதெல்லாம் கேள்வி. அண்ணா பேசுகிறார் 8 மணிக்கு அப்படின்னு போடுவாங்க. மைதானத்தில் 5 மணிலேருந்து கூட்டம் நிற்கும். ராத்திரி 10:30க்கு தான் வருவார். கூட்டம் அப்படியே உட்காந்துரும். 1 மணிக்கு முடிப்பார். 1 மணிக்கு எந்திரிச்சு வருவோம். நான் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கேன், சின்ன பையன். ராத்திரி விளக்கு வச்சா 6 மணிக்கு ஸ்ட்ரீட் லைட் போட்டாக்க வீட்டுக்குள்ளார இருக்கணும், அதான் உத்தரவு. அண்ணா மீட்டிங் இருக்குதுன்னா எனக்கு எங்கள் அப்பா பர்மிஷன் கொடுத்துருந்தார். எங்கள் வீட்டு வேலைக்காரனை கூட்டிகிட்டு நான் அந்த மீட்டிங் போயிடுவேன். எங்கள் அம்மா கத்துவாங்க, எங்கே போனான்னே தெரியல, இது இல்லை, இன்றைக்கி அண்ணா பேசுகிறாரு வாங்க தான் போயிருப்பாங்க. அந்த கூட்டத்துக்கு மாத்திரம் எனக்கு அனுமதி. ராத்திரி 11 மணி 1 மணிக்கு வரும். அந்த மாதிரி நாங்கள்லாம் போயிருந்தோம். பைத்தியமாக இருந்தோம். அண்ணாங்கிற அந்த அளவுக்கு எங்களை ஈர்த்தது. அதனால் அதுக்கு அந்த நேரத்தில் இருந்தவங்க எல்லாருமே அப்படியே போனோம். அவருடைய வேலைக்காரி படத்தை பார்த்துட்டு நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப சின்ன பையன், ஒன்றும் அவ்வளோ விவரம் தெரியாது. நாத்திகன்னு சொல்கிறது வந்து ஒரு ஃபேஷனாக மாறிச்சு. என்னப்பா கோயிலுக்கு போகலாம்னு, நான் கடவுளை நம்புறது இல்லைங்க, நான் நாத்திகன் அப்படிங்கிறது ஒரு ஃபேஷன். அப்போ அந்த அளவுக்கு நாத்திகத்தை பரப்பி விட்டார். அப்போ அன்னைக்கு இருந்த அத்தனை இளைஞர்களும் அப்படியே மாறணும். அப்போ வந்து அது எப்படி படங்கள்லாம் வரும்னாக்கா, ஒரு நாம் இருவர்னு ஒரு படம், சுதந்திரம் வந்த உடனே வந்த படம் அது. அப்போ வந்து எந்த அளவுக்கு தேசிய இந்த ஊரில் இருந்ததுன்னா அந்த படத்தில் குட் மார்னிங்னு சொல்ல மாட்டாங்க, ஜெய்ஹிந்த் அப்படிம்பாங்க. ஜெய்ஹிந்த்னா குட் மார்னிங்கிற மாதிரி. அந்த மாதிரிலாம் படம் எடுத்துக்கிட்டு இருந்த ஏவிஎம் வேலைக்காரி படம் சூப்பர் ஹிட்டாக ஓடின உடனே அண்ணா கிட்ட போய் உட்காந்து ஓரிரவு படத்துக்கு கதை வசனம் எழுத வச்சாங்க. அப்படியே மாறும், அப்படியே எல்லாம் மாறிச்சு. திராவிட இயக்கத்தை வந்து சப்போர்ட்டாக இருந்ததுன்னு அன்றைக்கி எடுத்தாங்கன்னாக்கா மாடர்ன் தேட்டர்ஸும் ஜூபிட்டர் பிக்சர்ஸும் தான். அவங்க தான் இவங்களுடைய எழுத்துக்களை எல்லாம் கொண்டு வந்து இது பண்ணுது. ஜூபிட்டர் தான் வேலைக்காரி படத்தை எல்லாம் எடுத்து. அந்த நேரத்தில் இருந்த இளைஞர்கள் பூராவுமே திராவிட இயக்கத்துக்கு பின்னாடி போயிட்டு பட்டை தீட்டிக்கிட்டு குங்குமம் வச்சுக்கிட்டு கதர் ஜிப்பா போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்த எம்ஜிஆர் எல்லாத்தையும் கட்டு போட்டுக்கிட்டு திராவிட இயக்கத்துக்கு வேலைக்காரி படம் வெற்றி அடைஞ்சு கொண்டு வந்து சேர்ந்துட்டார். எல்லாத்தையும் மாற்றிட்டார்.
சார், இப்போ பொதுவாகவே காளிமுத்து அவர்களை வந்து சொல்லரசன், அதாச்சும் அவருடைய பேச்சு திறமை வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லையா? நீங்க அவருடைய பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா? அவருடைய பேச்சு திறமையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பேசினா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அடுக்கு மொழியும் வரும், இது மொழியும். அவர் தான் இன்னைக்கு ஒன்று ஃபேமஸாக இருக்கிறது. உப்பு வைக்க போனால் மழை பெய்யுது, மாவு வைக்க போனால் காத்தடிக்குதுங்கிற அந்த பழமொழி. அப்புறம் கறந்த பால் மடி போகாது, கருவாடு மீனாகாது, கறந்த பால் மடி போகாது, நீ ஆட்சிக்கு வரமாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் அவர் அந்த மாதிரி உதாரணங்கள்லாம் சொல்லி பேசுவார். நல்லா இருக்கும். சபாநாயகராக இருக்கும்போது அவர் நல்லா அருமையாக நடத்திக்கிட்டு இருந்தார். கொஞ்சம் ஒரு தலைபட்சமாக நடந்தாருங்கிறது ஒரு இது இருக்கு உண்டு அவர் மேலே.
அதிமுகலயும் இருந்திருக்காரு, திமுகலயும் இருந்திருக்காரு. மாறி மாறி ரெண்டு பேரையுமே வந்து விமர்சனம் செஞ்சிருக்காரு இல்லையா? இதுல ஏதாச்சும் ஒரு உடன்பாடுகள் இருந்திருக்கா?
இல்லையே, கலைஞர் வந்து
பட் அப்படி இருந்தாலுமே இப்போ இந்த கட்சியில இருந்து அந்த கட்சிக்கு போறாரு அப்படிங்கறத கூட எந்த தலைவர்களுமே அந்த பெருசா அவரை விரோதி மாதிரி பார்க்காமலே இருந்திருக்காங்க.
அவர் அப்படி மாறி போனதுக்கு காரணம் தலைமை மாத்தினாரே ஒழிய கொள்கையை மாத்தல. அண்ணா திமுக திமுக வர்றதும், திமுக அண்ணா திமுக வர்றதும் கட்சி மாற்றமா இல்லை, தலைவர்களை மாத்திக்கிட்டாங்க, அவ்வளோதான். கொள்கைன்னு எடுத்தீங்கன்னா ஒன்று தான் எம்ஜிஆர் இருந்த வரையிலும். அதுக்கப்புறம் கதை வேற. எம்ஜிஆர் என்ன நினைச்சாங்கன்னா அண்ணா திமுக ஆரம்பிச்ச போது அவர் வந்து தேசியம் பேசிட்டு வரேன்னு நினைச்சாங்க. இந்திரா காங்கிரஸுக்கு வந்த பெரிய அடி இல்லை, கலைஞரோட தீவிரமா திராவிட இயக்கத்துக்கு வந்துட்டாங்க. அதை அவங்க எதிர்பார்க்கல. இன்னும் சொல்ல போனால் இந்திரா காங்கிரஸ் காலியானதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது எம்ஜிஆர் தான். அவங்கள உருவாக்குனதே இந்திரா காங்கிரஸ் தான். தான் தலையில மண்ணவாரி போட்டுக்கிட்டாங்க.
இப்ப ஏன் காளிமுத்து அவர்கள் ஆரம்பத்துல வந்து karunanidhi கிட்ட இருந்தாலும் கடைசியா எம்ஜிஆர் கூட போனாரு, அதுக்கான காரணம் என்ன?
பர்சனல் கோபங்கள் தான். சிலதெல்லாம் நம்ம சொன்னது செய்யலை, சிலதெல்லாம் இது பண்ணல அப்படிங்கிறப்ப கட்சி மாறுறது வந்து கொள்கை அடிப்படையில் யாருமே மாறலாமா? கலைஞர் என்ன மதிக்கல, அங்கே போயிட்டாங்க.
எம்ஜிஆர் என்ன மதிக்கல, இங்கே வந்துட்டாங்க. அவ்வளோதான், வேற எந்த ரீசனுமே கிடையாது. கொள்கை அடிப்படையில் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தாங்க.
நீங்களே சொல்லியிருந்தீங்க இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல வந்து அவர் முக்கியமான ஒருத்தரா இருந்திருந்தாரு அப்படின்னு. அதுல முக்கியமா வந்து இந்த சட்ட எரிப்பு, இதுல வந்து அவர் முக்கியமான ஒரு இடத்துல இருந்திருக்காரு இல்லையா? அதை பத்தி.
சட்ட எரிப்பில் வெறும் மறியல் பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து 6 மாதம் தான் போட்டாங்க.
ம்.
சட்ட எரிப்பு பண்ணவங்களுக்கெல்லாம் ஒரு வருஷம் போட்டாங்க.
ம்.
இவங்கெல்லாம் சட்டத்தை எரித்து ஒரு வருஷம் ஜெயிலுக்கு போனோம். அந்த அளவுக்கு தீவிரமானவங்க. நானாக போயிருக்க வேண்டியது. ஒரு சாலை விபத்தில் சிக்கி மருத்துவமனையில் படுத்துட்டதுனால நான் தப்பிச்சேன்.
சொல்லிருங்க.
இல்லாட்டினாலாம் போயிட்டுருப்பேன். இன்னும் சொல்ல போனால் மதுரையில் காளிமுத்து இவங்க இந்த குரூப் பண்ண போராட்டம் தான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு மிகப்பெரிய போராட்டமாக மாறுறதுக்கு காரணம் மதுரையில் இவங்களெல்லாம் தாக்குனது தான். அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் காங்கிரஸ்காரர்கள் போய் திமுக அலுவலகத்துக்குள்ளார நுழைஞ்சு காளிமுத்து எல்லாம் அடித்து உடச்சி இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சாதாரணமாக மறியல் கரியலுக்கு இது கடை எடுப்பு இப்படிங்கிற போயிட்டு இருந்த போராட்டம் தீவிரமாக மாறி ஒரு பயங்கரமாக நாடு முழுக்க தமிழ்நாடு இதுவரையிலும் காணாத ஒரு பெரிய போராட்டமாக அது மாறுனதுக்கு காரணம் மதுரையில் காளிமுத்து போன்றவர்களாம் தாக்கப்பட்ட அந்த சம்பவம் வந்து மாணவர்கள் மத்தியில் பெரிய கொதிப்பு ஏற்படுது. அத்தனை மாணவர்களும் இறங்கினாங்க. ரயில் இருக்கு வரலும் போச்சு. அதுக்கு காரணம் காளிமுத்து போன்றவர்கள் மதுரையில் இருந்த திமுக ஆஃபீஸை வந்து அன்னைக்கு இருந்த ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் போய் அடித்து உழைச்சதுனால வந்தது தான் இந்திய போராட்டம் பெருசாக மாறுறதுக்கு காரணம் மதுரை திமுக தாக்கப்பட்டது தான்.
இப்போ காளிமுத்து அவர்களுடைய பர்சனல் லைஃப் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் மேல வந்து வங்கி மோசடிலாம் வந்து இருக்கு. ஆனா இதுக்கு காரணம் வந்து அவர் தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாமே வந்து jayalalitha அவர்களுடைய தூண்டுதலின் பேர்ல தான் நடக்குது, இதெல்லாம் நான் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா?
அதான் அன்னைக்கு அவரை பிடிக்கலன்னாக்கா ஏதாவது வம்பு பண்ணி அதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது இதுதான் வழக்கமே. இப்போ அமலாக்கத்துறை மாதிரி அந்த மாதிரி அன்றைக்கி வந்து இவ்வளோ காசு போட்டாங்க, இவ்வளோ பணம் போட்டாங்க பேங்க்கில் இருக்குதெல்லாம் சொல்லி இப்போ அந்த மாதிரிலாம் கிளப்பி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் யாரும் நிரூபிக்கல, அதெல்லாம் சும்மா அன்றைக்கி வந்து சொன்ன செய்திகள் அவ்வளோதான்.
இப்ப எம்ஜிஆர் அவர்களுடைய இறப்புக்கு அப்புறமா வந்து ஆரம்பத்துல காளிமுத்து அவர்கள் ஜானகி எம்ஜிஆருக்கு பக்கம் தான் நின்னாரு. ஆனா கடைசியா எப்படி jayalalitha அம்மையாருக்கு வந்தார்?
கட்சி ஒன்றா சேர்ந்துருச்சு. ஜானகி வந்தாங்க, ஒரு எலெக்ஷன் நின்னாங்க. ஒரு இடத்த ஒரே ஒரு இடத்துல பாண்டிய பிஹெச் பாண்டிய மாத்திரம் ஜெயிச்சாங்க. மிச்சம் எல்லா இடத்துலையும் நின்று எல்லா இடத்துலையும் டெபாசிட்டே போயிடுச்சு. எங்கள் அண்ணா ஜானகியோட தான் நின்று டெபாசிட் இழந்தார். அரசியலில் மிகப்பெரிய தோல்வி. அப்போ அந்த மாதிரி தெரிஞ்சு போச்சு, நம்மளா மக்களை அக்செப்ட் பண்ணார். உடனே ரெண்டு கட்சியும் ஒன்றா இணைஞ்சிருச்சு. ஒன்றா இணைஞ்ச போது அத்தனை பேரும் jayalalitha. அப்போ கூட jayalalithaவை அவரை போல தாக்கி கேவலப்படுத்தி பேசினவங்க யாரும் இருக்க மாட்டாங்க.
ம்.
அவ்வளோ கேவலமாலாம் பேச இருந்தாலும் அந்த அம்மா வந்து தாங்கிட்ட வந்தபோது சபாநாயகரம் வச்சிருச்சு.
அதுக்கு காரணம் என்ன சார்? நான் தான் முன்னாடியே கேட்டேன்.
அதாவது பனிஷ்மெண்ட் மாதிரி பண்ணுறதுமா, ஒருத்தனை வந்து கேவலப்படுத்துறதுனா இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்றார்.
இப்ப கலைஞரா இருக்கட்டும்.
நமக்கு கெடுதல் பண்ணுறவனை எப்படி அவமானப்படுத்துறதுன்னா அவனுக்கு ஒரு நல்லது பண்ணிப்பார், அவன் கூனி குறுக்கி போயிடுவான். அந்த டெக்னிக்கை தான் jayalalithaவும் சரி எம்ஜிஆரும் சரி பயன்படுத்தினார். கண்ணதாசன் எம்ஜிஆரை கேவலப்படுத்துற மாதிரி யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அரசவை கவிஞர்னு கொடுத்தார், வாங்கிட்டார், கேவலப்படுத்தினார். அது ஒரு வகையான கேவலம். அதே தான் இந்த அம்மா வந்து தன்னை வந்து பல வகையான கேவலப்படுத்தின காளிமுத்துவை சபாநாயகரை உட்கார வச்சு, இது வேற வழி இல்லை, அவமானம் தான்.
ம். இப்ப இவர் சபாநாயகனா ஆனதுக்கு அப்புறமா வந்து கலைஞர் அவர்கள் வந்து நாடாளுமன்றத்துக்கு வரதே வந்து தவிர்த்தாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுகள்லாம் இருக்கு.
அந்த அந்த ஒரு கூட்டம் இருக்குது. திராவிட இயக்கத்தை பற்றி கேவலமாக எழுதுறது ஒரு செட்டு இருக்கானுங்க, அவனுக்கு எழுதுகிற கதைகள். திராவிட இயக்கம் வந்து என்றைக்குமே 3%காரர் கையில் இருக்கிற பத்திரிகைகளை ஏற்றுக்கிட்டு தான் வந்தது. இவனுக்கு கிளப்பி விட்ட கதைகள் தானே இதெல்லாம்.
இப்ப அது பொய்யான கருத்து ஒண்ணு.
அவர் அசம்பிளிக்கு வந்துக்கிட்டு தான் இருந்தார், எப்போ வராமல் இருந்தார்?
பொதுவாகவே காளிமுத்து அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எம்ஜிஆருக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது இல்லையா? எம்ஜிஆருக்கு அந்த அளவுக்கு நெருக்கமா ஆனதுக்கான காரணம் என்ன சார்?
கலைஞருடைய தீவிர விசுவாசியாக இருந்த ஒரு ஆள், ஒரு தமிழ் பற்றாளன், தன்னை வந்து ஆதரிக்கிறாங்கிறதுக்காக அவருக்கு கொடுத்த ஒரு இது அங்கீகாரம். அவருக்கு அந்த மாதிரி படித்தவங்க கிடிச்சவங்கன்னு வந்தாவே அதுக்கு அவருக்கு ஒரு தனி ஒரு ஒரு இது வரும். ஏன்னா அவருக்கு ஒரு எப்போவுமே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்தது. தன்னை எல்லாம் விசிலுன்றாங்க, தன்னுடைய ரசிகர்களை எல்லாம் தரட்டிக்கிட்டு இருக்கிறாங்கங்கிறதெல்லாம் அவருக்கு இருந்தது. ஒரு ஸ்டேட்டஸ் உள்ள படித்தவர்கள் மத்தியில் நம்ம இல்லைங்கிற ஒரு ஏக்கம் அவருக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால தான் படித்தவர்கள் யாராக போனாங்க உடனே இழுத்து பிடிச்சிக்குவார். அந்த மாதிரி பிடிச்சது தான் காளிமுத்து. காளிமுத்துக்கு மேலே எவ்வளோ இதுக்கு வந்துருச்சுன்னா ஒரு படத்துக்கு வசனம் எழுத வச்சார். ஏன்னா பெரிய படிப்பாளி உலகத்தமிழ் மாநாடு எம்ஜிஆர் நடத்தும் போது காளிமுத்தை வச்சு தான் பூராமே நடத்தினார். எம்ஜிஆர் நடத்தின உலகத்தமிழ் மாநாடு மதுரையில் நடந்தது. அந்த அளவுக்கு எம்ஜிஆருக்கு அவர் மேலே பாசம் இருந்தது. ஏன்னா ஒரு படித்தவன் என் பின்னாடி இருக்கான், எங்கள் ஆளுங்கெல்லாம் விசிலுங்கிற பாரு என்கிட்ட காளிமுத்து இருக்காருன்னு காட்டுறதுல ஒரு குஷி இருந்தது. அது அவருடைய அடித்தளத்தில் இருந்த ஒரு ஏக்கம். நம்மளை வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் உள்ள மனுஷனை யாரும் பார்க்கறது இல்லைங்கிறதுல அவருக்கு இருந்த ஏக்கத்தை இவங்க மூலமாக தீர்த்துக்கிட்டார்.
1989ல வைகோ அவர்கள் வந்து அதிமுக சைடு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு பொறுப்பை முழுக்க முழுக்க jayalalitha அம்மையார் வந்து காளிமுத்து கிட்ட தான் கொடுத்து வைகோ அவர்களை அதிமுக கட்சிக்கு கூப்பிட்டாரு அப்படிங்கிற
ஏன்னா வைகோ காளிமுத்தோல ஒரு குரூப்பு, அவங்கெல்லாம் அன்றைக்கி இருந்த மாணவர் தலைவர்கள். காளிமுத்து போன போது அவர் போவார்னு எதிர்பார்த்துச்சு. ஆனால் வைகோ போகலை. அதனால் அவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக இருந்தவங்க அன்றைக்கி. அவங்கெல்லாம் தாம்மா எங்களுக்கு ஆதர்ச புருஷ மனிதர்கள். அவங்களுடைய சொற்பொழிவு கேட்கறதுக்கு தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். அவங்க பின்னாடி தான் நாங்கள் நின்றுக்கிட்டோம். அந்த மாதிரி ஒரு லட்சிய மனிதர்கள், லட்சிய வேட்கையை உண்டாக்குனது அவங்க தான். அதனால் அவர் ஆனால் போகலை, அவர் வைகோ போகலை.
வைகோ.
ஆனால் சூழ்நிலையை அவரை வந்து கட்டாயப்படுத்தி அவரை வெளியே அனுப்புறதுக்கு பல்வேறு வகையான இதெல்லாம் நடந்து அதை தாங்க முடியாமல் தான் வெளியே போனார்.
2 முறை இது நடந்திருக்கு இல்லையா? வைகோ அவர்கள் வந்து திமுகல இருந்து அதிமுகவுக்கு போறதுக்கான காரணம் 2 முறை இருந்திருக்கு. இந்த 2 முறைக்குமே வந்து காளிமுத்து அவர்கள் தான் காரணமா இருந்திருக்கு.
அவருக்கு வந்து சூழ்நிலையை உருவாக்குனாங்க. கலைஞருக்கு நேர் எதிராக போகிறாரு, கலைஞரை கவுத்துறதுக்கு பார்க்குறாருங்கிற மாதிரிலாம் செய்திகளை கிளப்புனாங்க. அந்த இது வந்து கட்சியில் ரொம்ப பெருசாக வந்தோடனே நான் கட்சியில் இருக்கேன்னு வெளியே போனார். அவர் கூட பெரிய ஒரு கூட்டமே வெளியே போச்சு. வைகோ வெளியே கூட்டு போன கூட்டம் மிகப்பெரிய கூட்டம். எம்ஜிஆர் கூட்டு போனதோட பயங்கரமான கூட்டம். 12 மாவட்ட செயலாளர்கள் 9 பேர் போயிட்டார். இன்னொரு ஆள் போயிருந்தாக்கா கலைஞருடைய தலைமை பதவியெல்லாம் போயிருக்கு. அந்த அளவுக்கு பண்ணார் வைகோவுடைய வெளியே.
ஈழத்தமிழர் போராட்டத்துல வந்து அவர் முக்கியமான ஒருத்தரா இருந்திருக்காரு. ஆனா பிரபாகரன் அவர்களை வந்து தப்பானவர் அப்படின்னு சொல்றதுக்கு இவரே வந்து ஒரு இடத்துல காரணமா இருந்திருக்காரு இல்லையா? அதை நினைச்சு அவரு ஃபியூச்சர்ல கூட ரொம்ப கஷ்டப்பட்டதா பேசப்படுறாங்க இல்லையா?
ஈழத்தமிழர் விவகாரத்தில் காளிமுத்து பெருசாக ஆர்வம் காட்டினதான் எனக்கு தெரியலை. எனக்கு தெரிஞ்ச அளவில் காளிமுத்து அதில் பெருசாக இல்லை. வைகோ இருந்தார். வைகோ பிரபாகருக்கு ரைட் ஹேண்ட் மாதிரி இருந்தார். வைகோ கிட்ட கேட்டு பல செயல்களை செய்கிற அளவுக்கு பிரபாகரனும் வைகோ ஒன்று இருக்கும். அந்த அளவுக்கு காளிமுத்து அவ்வளோ க்ளோஸ் ஆகல இருந்ததா எனக்கு தெரியல. என்னுடைய அறிவு கட்டினவரில் காளிமுத்து வந்து ஈழத்தமிழர் விடுதலையில் பெருசாக இருந்த மாதிரி எனக்கு தெரியல.